ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தோட தான் இன்றைய நாளே விடிந்தது என்று சொல்லலாம். கிழக்கு லண்டனில் Ilford பகுதியில் நடந்த ஒரு வாள்வெட்டு தாக்குதல் சம்பவம் இன்றைக்கு முழு லண்டனையும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்குது. எல்லா மீடியாக்களையும் பரபரப்பான செய்தியாக அந்த செய்தி தான் இருக்கின்றது. அதே வேளையில் ஷெஃபீல்ட் பகுதியில் நடைபெற்ற இன்னும் ஒரு சம்பவம் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இந்த இரண்டு சம்பவங்களையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனல் புதியதொரு சேனல் என்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இந்த சேனலில் வெளியாகும் வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வரும் உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை காலமை 7 மணி போல Ilford பகுதியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் வந்திருக்குது. இந்த மாதிரி ரோட்டில் வந்து ஒரு ஆள் வந்து கையில் கத்தியை வச்சுக்கொண்டு, பெரிய நீளமான கத்தியை வச்சுக்கொண்டு போகிற வார ஆட்கள் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறார், அவசரமாக வாங்கன்னு சொல்லி ஒரு கால் வந்திருக்கு. அப்போ உடனடியாகவே அந்த சம்பவ இடத்துக்கு வந்து போலீஸ் வந்துட்டுது, கூடவே வந்து ஆம்புலன்ஸும் வந்துட்டுது. இந்த சம்பவம் எக்ஸாக்டாக எங்கே நடந்துன்னு சொன்னால், Ilford பகுதியில் இருக்கக்கூடிய ஹெய்னோல்ட் என்று சொல்லி ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன். உங்களுக்கு தெரியும், நீங்கள் சென்ட்ரல் லைனில் போய் வந்தால் தெரியும், ஹெய்னோல்ட் என்று சொல்லி ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ நோர்த் ரோட் என்று சொல்லி ஒரு ரோட் ஒன்று போகுது. அந்த ரோட்டில் தான் இந்த சம்பவம் இன்றைக்கு காலமே 7 மணிக்கு நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஒரு 36 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆள், ஒரு இளைஞர், கையில் வந்து பெரிய நீளமான வாள், ஒரு ஜப்பானிய ஸ்டைலில் அமைந்த ஒரு வாளை வச்சுக்கொண்டு போகிற வார ஆட்களை வந்து வெட்டி இருக்கிறார். அதோட ஒரு 14 வயசு பையனையும் துரத்தி துரத்தி வெட்டியிருக்கார். அந்த 14 வயசு பையனுக்கும் இந்த 36 வயசு ஆளுக்கும் இடையில என்ன பிரச்சனை, என்ன கொடுக்கல் வாங்கலன்னு சொல்லி சரியா தெரியல. அவரையும் வெட்டி போட்டு அதோட ரோட்டால போன 2 பேரையும் சேர்த்து வெட்டியிருக்கார். வெட்டி இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபட்டு கொண்டு கேட்கல. அதுக்கிடையில போலீஸ் வந்துட்டுது. அப்போ போலீஸ் வந்து அந்த இடத்த வந்து உடனடியாக சுற்றி வளைச்சு அந்த தாக்குதலாளியை பார்த்து உடனடியாக வாளை கீழே போட சொல்லி சொல்ல, அவர் வாளை கீழே போடாமல் போலீஸோடையே ஆர்கியூ பண்ணி கொண்டு வந்தவர், கிட்ட வரக்கூடாது கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த வீடியோவை போட்டு காட்டுறேன், நீங்களே பாருங்க அதில் என்ன நடக்குன்னு சொல்லி. இப்படி மாறி மாறி இழுபட்டு கொண்டு கேட்கல. பிறகு என்ன செய்தார்னு சொன்ன, அந்த தாக்குதலாளி அந்த வீடுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கராச்சுக்கு மேலே ஏறி அங்கிருந்து மற்ற பக்கம் எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணவர். அதனுடைய ஒரு வீடியோ ஃபுட்டேஜும் இதில் இருக்குது, அதையும் பாருங்க.
Come here! Drop the sword! Easy, easy. Where? Over there. Come this way. Come on. Oi! Oi! Come this way.
Can you still see him?
Yeah. Oi! He's going People's gardens, man. Lock your door!
அப்போ போலீஸ் சொல்லியும் கேட்காமல் இந்த மாதிரி கராஜுக்கு மேலே ஏறி மற்ற பக்கத்தால் இறங்கி தப்பியோட ஆள் முயற்சி செய்யக்குள்ள வந்து அப்போ ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து கிட்ட நெருங்கி போயினா ஆளை கைது செய்யறதுக்கு. அப்போ அந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு சொன்னால் ஆள் வந்து போலீஸையும் வெட்டி போட்டார். அப்போ ரெண்டு போலீஸ் வந்து அதில் காயமடைஞ்சிருக்கணும். அவ ரெண்டு பேருக்கும் ஓரளவு சீரியஸான காயம் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்போ ரெண்டு போலீஸ் காயமடைஞ்சும் கூட ஆளை கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஆள் தப்பி ஓடுறதுக்கான முயற்சியில் இருக்கும்போது அப்போ போலீஸ் என்ன செய்யுதுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், டேசர் கன் என்று சொல்லி ஒரு துவக்கம் ஒன்று இருக்குது. கண்டிருப்பீங்கள், போலீஸ் வந்து இடுப்பில் வச்சிருப்பினம் ஒரு மஞ்சளும் கருப்பும் சேர்ந்த மாதிரியான ஒரு துவக்கம் ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த துப்பாக்கியால் சுட்டா என்ன நடக்கும் என்று சொன்னால் அதிலிருந்து அந்த மின்காந்த அலைகள் எல்லாம் போய் ஆளை வந்து தாக்கி கீழே விழுத்தி பரலைஸ் ஆக்கி விட்டுரும். எனவே அப்படியான ஒரு தாக்குதல் நடத்தி தான் ஆளை பிடிக்கணும் என்ற ஒரு நிலைமை வரையக்குள்ள போலீஸ் என்ன நடக்குது, உடனடியாக அவர் மேலே தாக்குதல் நடக்குது. அதுக்கு பிறகு போலீஸ் போய் அவரை கைது செய்து கஸ்டடியில் எடுத்துட்டோம். இதில் சோகமான செய்தி என்னென்னு சொன்னால் அந்த தாக்குதல் சம்பவத்தில் காயமடைந்த அந்த 14 வயது சிறுவன் பிறகு மருத்துவமனையில் வந்து உயிரிழந்துட்டார். அதுதான் அந்த பகுதியை வந்து பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கின ஒரு சம்பவமாக இன்றைக்கு இருக்குது. இந்த தாக்குதலுக்கான காரணம் என்னென்று சொல்லி உடனடியாக தெரியவில்லை. போலீஸ் வந்து தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்குது. அதோட தாக்குதலை நடத்தினவருடைய அடையாளமும் வெளியிடப்படையில. அவருக்கு 36 வயசு என்று சொல்லப்படுது. அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர், என்ன பேக்ரவுண்ட், அவருடைய பெயர் விவரங்கள் என்று சொல்லி போன்ற விவரங்கள் எதுவுமே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்படும் வரை வெளியிடப்படவில்லை. அதே வேளையில் இந்த தாக்குதலை பிரதமர் Rishi Sunak, London mayor Sadiq Khan உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் கண்டித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் சம்பவமானது குறித்த பகுதியில் ஒரு பரபரப்பையும் பதட்டத்தையும் உருவாக்கி இருக்கு. சவுத் யோர்க்ஷயர் பகுதியில் இருக்கக்கூடிய ஷெஃபீல்ட் என்ற இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி அடுத்ததாக பார்க்க போகிறோம். மேபி இந்த வீடியோ வந்து நீங்கள் அங்கிருந்து கூட பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னு சொன்னால் ஷெஃபீல்டு பகுதியில் வந்து நிறைய தமிழாக்கள் வசிக்கிறீங்க. எனவே அங்கிருந்து கூட இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷெஃபீல்டில் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால் ஒரு வீட்டில் வந்து இ பைக் இருக்குது தானே, அந்த இ பைக் வந்து திடீரென்று வெடித்து அந்த வீடே நெருப்பு பிடிச்சி ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பல் ஆயிடுது. இதுதான் நடந்த சம்பவம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இப்போ ஒரு மாதத்துக்கு முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் விளங்கப்படுத்தியிருந்தேன் நான் யூகேல நடக்கிற அநேகமான வீடுகளில் நடக்கிற ஃபயர் ஆக்சிடென்ட்களுக்கு முக்கியமான காரணமே இந்த லித்தியம் பேட்டரிஸ் என்று சொல்லி, எங்கெங்கெல்லாம் லித்தியம் பேட்டரிஸ் இருக்கோ அதனால தான் பெரிய அளவு விபத்துக்கள் ஏற்படுது என்று சொல்லி ஒரு தனி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். அதில் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருந்தது வந்து இந்த இ பைக்கில் இருக்கக்கூடிய அந்த லித்தியம் பேட்டரி, அது வந்து ஓவர் சார்ஜில் போடப்பட்டிருந்தாலோ அல்லது கவனக்குறைவாக சார்ஜில் போடப்பட்டிருந்தாலோ அல்லது அந்த பேட்டரியில் ஏதாவது டேமேஜ்கள் இருந்தாலோ அது திடீரென்று வெடித்து தீப்பற்றி எரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதலே நான் போட்டிருந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இன்றைக்கு சொன்ன மாதிரியே அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நேற்று ஷெஃபீல்டில் வந்து இதே மாதிரி ஒரு இ பைக் வந்து திடீரென்று வெடிச்சு அதில் இருந்த பேட்டரி வெடிச்சு அந்த வீடே வந்து ஃபுல்லாக எரிஞ்சிட்டுது. அந்த வீட்டில் அந்த சம்பவம் நடக்கக்குள்ள வந்து 5 பேர் இருந்திருக்கணும். அந்த 5 பேரும் தப்பி ஓடி நல்ல தெய்வாதீனமாக வெளியால் ஓடி வந்துட்டோம். அதில் 2 பேர் வந்து ஜன்னலுக்களால் குதிச்சிருக்கணும் வெளியில். ஏன்னா வீடு வந்து திடீரென்று தீப்பிடிச்சதால அவர்களால் ஓட முடியல. அப்போ என்ன செய்திருக்கணும், ஜன்னலால் குதிச்ச இடத்துல வந்து காயப்பட்டிருக்கணும். அதனால அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்போ சிகிச்சை பெற்றுக்கொண்டு வருகினோம். ஸோ இந்த சம்பவம் கூட அந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பையும் ஒரு பதட்டத்தையும் உருவாக்கி இருக்குன்னு சொன்னால், வீடுகளில் நம்பி எப்படி எலக்ட்ரானிக் பொருட்களை வைக்கிறது, எப்படி நம்பி இந்த இ பைக்ஸ் எல்லாத்தையும் வைக்கிறது. ஏன்னு சொன்னால் எல்லா எலக்ட்ரானிக் டிவைசஸ்லையும் வந்து இந்த லிதியம் பேட்டரிஸ் இருக்குது. எனவே கவனக்குறைவாக நாங்கள் இருந்தோம் என்று சொன்னால் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன் எப்படி எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று சொல்லி. மிக முக்கியமாக உங்கள்கிட்ட இ பைக் இருந்தால் நீங்கள் அந்த பைக்கை வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடாது. அதை வந்து எங்கேயாவது கராஜுக்குள்ளேயோ அல்லது கார்டனில் இருக்கக்கூடிய ஒரு ஷெட்லேயோ அந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தூர இடங்களில் வைக்கிறது தான் மச் பெட்டர். என்னென்னு சொன்னால் அது எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது. அதனால தான் நிறைய விபத்துக்கள் ஏற்படுதாம். இந்த இ பைக் வெடிச்சு மட்டும் 2023ஆம் ஆண்டில் 15 சம்பவங்கள் நடந்திருக்கு. 15 வீடுகள் தீப்பிடிச்செரிஞ்சிருக்கு இந்த இ பைக் வெடிச்சதால மட்டும். அப்போ யோசிச்சு பாருங்க, இது ஒரு ஆபத்தான விஷயமாக மாறிக்கொண்டு வருது யூகேல. எனவே இந்த இந்த விஷயங்களை நாங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ நாங்கள் பாவிக்கிற எல்லா எலக்ட்ரானிக் டிவைசஸ்லேயும் வந்து இந்த லிதியம் பேட்டரிஸ் தான் இருக்குது. எனவே ஒவ்வொரு எலக்ட்ரானிக் டிவைசஸையும் வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது ஓவர் சார்ஜ் ஆகாமல் பார்த்துக்கொள்ளுங்க. சார்ஜ் ஃபுல்லாக ஏறிட்டேன்னு சொன்னால் உடனடியாக அன்பிளாக் பண்ணி வைக்கிறது வந்து சேஃப்டியான ஒரு விஷயம். எனவே நாங்கள் எல்லோருமே முடிந்தவரை பாதுகாப்பாக இருப்போம். மிக முக்கியமாக வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸை பாவிக்கும் போது அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது எல்லோருக்கும் நல்லது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். இது போன்ற தகவல்களை ஒவ்வொரு நாளுமே தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN UK YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் மற்றும் சில தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.